பேச்சுலர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ரைஸ் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக குக்கரில் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தக்காளி, இது பார்த்தீங்கன்னா இது பச்சை மிளகாய், இது வந்து உங்களுக்கு மிளகாத்தூள், இதை வந்து மல்லித்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி, இது வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சுட்டு அதில் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நிறைய போட்டிங்கன்னா அது டேஸ்ட்டு மாறிடும் காலிஃப்ளவர் ரைஸுன்றதுனால. அதனால் கம்மியாகவே தக்காளி அதில் சேர்த்திங்கனாலே போதும். இப்போ நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து நான்